பதையே அரகர மகாதேவ நமச்சிவாய வாழ். அடியார் பெருமக்களை வணங்கி மகிழ்கிறேன். பெரியவர்களே, இறைவனை போற்றி பாட வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நம்ம முந்தைய பதிவில கூட பார்த்தோம், செவிகால் கேள்மின்களோ என்று பெருமானுடைய புகழை கேட்க சொன்னார் அப்பர் சுவாமிகள். வாயே வாழ்த்துகண்டாய் என்று பெருமானை வாழ்த்த சொன்னார். ஏன் வாழ்த்தணும்? ஏன் பெருமானை பாடணும்? ஏன் அவரை வாழ்த்து பாட சொன்னாங்க? சுந்தரம் சுவாமிகள் இதுக்கு நமக்கு அழகா பதில் சொல்கிறார். எங்கன்னா திரு ஒற்றியூர் என்ற புண்ணிய சேத்திரத்திலே தரிசனம் செய்கின்ற பொழுது நமக்கு ஒரு அருமையான செய்தியை சொல்கிறார். பாட்டும் பாடி பரவி திரிவார் ஈட்டும் வினைகள் தீர்ப்பார் கோயில். அந்த கோயில்ல போய் பார்க்கும்போது அந்த கோயிலை பார்த்தோன்னா அவருக்கு ஞாபகம் வருதுங்க, உள்ள இருக்கிற சாமி யார் தெரியுமா? யாரெல்லாம் அந்த பெருமானுடைய பாடல்களை தேவாரமாதி பாடல்களை பாடி அந்த பெருமானுடைய திருவடிகளை படுகிறார்களோ, அன்பு மீதூர வேண்டுகிறார்களோ, அவர்களுடைய வினைகளையெல்லாம் களையக்கூடிய பெருமான். ஈட்டும் வினைகள் தீர்ப்பார். நம்முடைய அடுத்த வினை ஈட்டம் இல்லாத அளவிற்கு நம்முடைய உள்ளத்திலே புகுந்து தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான் என்று சொன்னார் அல்லவா மணிவாசக பெருமானார். அதே போல அந்த பெருமான் தானே வந்து நம்முடைய உள்ளத்திலே புகுந்து அவனுடைய ஆட்சியை நிலைப்படுத்தி நமக்கு மேலே வினைகள் ஈட்டம் இல்லாமல் செய்வான். அப்படிப்பட்ட பெருமான் இருக்கிற கோயில் அல்லவா இது என்று திரு ஒற்றியூர் பெருமானை போற்றி பாடுகின்றார். அந்த வகையிலே திரு ஒற்றியூரிலே இருக்கின்ற பெருமானுடைய புகழை அதிலே சொல்கிறார். பாட்டும் பாடி சுந்தர பெருமானுடைய பாடல்களுக்கு திருப்பாட்டு என்ற ஒரு பாசுரம் உண்டு, ஒரு வார்த்தை உண்டு. அதனால இந்த பாட்டும் அடியனுடைய இந்த பாசுரங்களையும் ஞானசம்பந்தர் திருநாவுக்கரசர் முதலியவர்கள் பாடிய அந்த பாசுரங்களையும் யாரெல்லாம் போற்றி பாடுகின்றார்களோ அவர்களுடைய வினைகளையெல்லாம் தீர்க்கின்றவர் இந்த பெருமான். இப்ப அப்படியா நடக்குது? கோயில்கள்ல போய் பார்த்தா சினிமா பாட்டை தான் நிறைய போடுறாங்க. ஒரு கோயில் திருவிழானா சினிமா பாட்டு கச்சேரி தான். பிற மதத்தவர்கள் அப்படி செய்யறதில்லை. என்ன சாபமோ, நம்முடைய கோயில்கள்ல மட்டும், அது சிறுதெய்வ கோயிலா இருந்தாலும் சிவாலயங்களா இருந்தாலும் கோயில் திருவிழாக்கள்ல கச்சேரின்னு வச்சு திருமுறைகள் பாடுவது ரொம்ப குறைஞ்சு போச்சு. ஆனா சினிமா பாடலுக்கு அவ்வளவு கூட்டம் கூடுற காலம் ஆயிப்போச்சு. இந்த காலங்கள் எல்லாம் மாறணும். அதுக்கு அந்த கண்ணுதல் பெருமான் அருள் புரியணும். அந்த பெருமானை நாம் பாடி நம்முடைய வினைகளை எல்லாம் நீக்கி நல்வாழ்வு வாழ்வதற்கு அப்பெருமான் தானே அனுக்கிரகம் செய்ய வேண்டும் என்று குருவருளையும் திருவருளையும் வேண்டி இன்றைய சிந்தனையை இவ்வளவிலே நிறைவு செய்வோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவ நமச்சிவாய வாழ்க. திருச்சிற்றம்பலம்.